ஹலோ ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன தான் எல்லாத்துக்கும் சிக்கன் மட்டன் ஃபேவரட்டாக இருந்தாலும் எங்கள் வீட்டுடைய ஃபேவரட் வந்து இந்த பூரியும் மசாலாவும் தாங்க. இது வச்சா போதும், நான் எக்ஸ்ட்ரா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பூரி சுட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த மசாலா டேஸ்ட்டை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். முதல்ல நான் பொட்டேட்டோ ஒரு மூணு பெரிய சைஸ் பொட்டேட்டோவை எடுத்து குக்கரில் நான் பாயில் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். அது அது வந்து விசில் வர்ற கேப்பில் வந்து வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் கிட்ட, பெரிய வெங்காயம் தான், ரெண்டு வெங்காயத்துக்கிட்ட நம்ம நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் நம்ம போடக்கூடிய ஒரே ஸ்பைசஸ் வந்து மிளகா மட்டும்தான், வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண மாட்டோம். அதனால மிளகா ஒரு ஆறு ஏழு கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாயில் பண்ண பொட்டேட்டோவை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கணும். அந்த அந்த குக்கரில் வந்துட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுறோம். அப்புறம் அந்த அந்த டேஸ்ட்டுக்காக கடலப்பருப்பு கொஞ்சம், உளுந்து பருப்பு கொஞ்சம் அதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை போடுறோம். எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரியட்டும். இதோட டே இந்த கடலப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறணும், இல்லாட்டி சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து உள்ளே போடணும். இது வந்து ரொம்ப ஈஸி ப்ராசஸ்ஸு, லாங் ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. இருக்கிறதுலே ஈஸியான வேலைன்னா இந்த மசாலா செய்கிறது தான். என்ன அதுக்கு வந்து சைடிஷ் ஈஸி தான், பட் மெயின் டிஷ் பூரி நின்று தேய்ச்சி சுருட்டு உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். அந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் ஒன் ஸ்பூன் கிட்ட நம்ம மஞ்சள் பொடியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா குழம்பு வந்து நம்ம வேறு எந்த ஸ்பைஸும் சேர்க்க போகிறதில்ல, வத்தப்பொடி சேர்க்க போகிறதில்ல, கரம் மசாலா சேர்க்க போகிறதில்ல. ஸோ கலருக்காக நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு கோல்டன் எல்லோ கலரில் தெரியும். அதுக்காக மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். சைடில் ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கிட்ட கடலை மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் ரெடியான வெங்காயம் மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் உருளைக்கிழங்க கொஞ்சம் கட் பண்ணி தோல்லாம் நம்ம ஃபீல் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணி நீங்கள் மசிச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் முழுசாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு நான் கட் பண்ணியிருந்தேங்க. எப்படி நம்ம கிண்டுறதுல கொஞ்சம் அமுங்கி ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது வந்து ரொம்ப நேரம்லாம் திருப்பி பாயில் பண்ண வேண்டாம், சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி கடலை மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துட்டு தாராளமாக தண்ணி சேர்க்கலாம். இவ்வளோ தான் அளவுலாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் நம்ம ஒரே ஒரு கொதி மட்டும் விடுவோம். அதில் வந்து அந்த கடல மாவு சேர்த்ததுனால அந்த குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி அளவெல்லாம் பார்க்க தேவையில்லை, நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சியில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கோங்க. உப்பு போட மறந்துடாதீங்க முதலையேவும். நான் வெங்காயம் வதக்க போடே உப்பு போட்டுக்குவேன், அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் ஈஸியாக வதங்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம கார்னிஷ்காக இது என்னது, மல்லிச்செடி இதெல்லாம் கொஞ்சம் தூவி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது குழம்பு அப்படின்ட்டு. ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணால் போதும். இது ஏன்னா ஆல்ரெடி நம்ம பொட்டேட்டோவை பாயில் பண்ணிட்டோம், வெங்காயத்தையும் வதக்கிட்டோம். ஸோ இது ரொம்ப நேரம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அவ்வளோதான், பூரி ரெடி பண்ணி மசாலாவை வச்சு சாப்பிட வேண்டியதான். பாய்.